கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களின் மிக நீண்ட நானூறு ஆண்டுகளுக்கும் மேலான ஆட்சி காலத்தில் உறையூர், பழையாறை, தஞ்சாவூர் போன்ற ஊர்கள் தலைநகரமாக விளங்கியுள்ளன. இருந்தாலும் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு சோழர்களின் தலைநகரமாக இருந்த ஊர் என்ற பெருமை ராஜேந்திர சோழன் உருவாக்கிய கங்கை கொண்ட சோழபுரத்திற்குத்தான் உண்டு. அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரர் ஆலயம் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் அவரது கங்கை வெற்றியை பறைசாற்றும் அற்புத சிற்பக்கலைக்கு ஓர் சான்றாக விளங்குகிறது. இது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அதையும் விட மேலான காவியம். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான திராவிட கட்டிடக்கலை மரபிற்கு ஓர் உயிர்ப்பான சான்று. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியமாகும். ராஜேந்திர சோழன் வெறும் நிலப்பரப்பு மன்னன் மட்டுமல்ல, கடல் கடந்தும் தன் ஆதிக்கத்தை நிலைநாட்டிய இந்திய பேரரசருள் முதன்மையானவர். அவரது கடற்படை பலம் வாய்ந்ததாக இருந்தது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்ரீ விஜயம் மற்றும் கடாரம் மீது படையெடுத்து வெற்றி பெற்றார். இது இந்திய வரலாற்றிலேயே ஒரு மன்னன் கடல் கடந்து அயல்நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்ற அரிய நிகழ்வாகும். இந்த வெற்றியின் மூலம் கடாரம் கொண்டான் என்ற பெருமை மிகு பட்டத்தையும் பெற்றார். இலங்கை மீதும் படையெடுத்து அங்கிருந்த ஐந்தாம் மகிந்தனை சிறைப்பிடித்தார். ராஜராஜ சோழனை போலவே ராஜேந்திரனும் சிறந்த நிர்வாக அமைப்பை கொண்டிருந்தார். கங்கை கொண்ட சோழபுரம் அல்லது கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவில் தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ஐராதீஸ்வரர் கோவில் மற்றும் பிரகதீஸ்வரர் கோவிலுடன் சேர்ந்து மூன்று பெரிய சோழர் கோவில்களின் ஓர் பகுதியாகும். இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவன் முதன்மை கடவுளாக இருக்கிறார். சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை இந்தியாவின் வடபகுதிகளை நோக்கி புனித நதியான கங்கையிலிருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினார். வழியில் பல எதிரி படைகளை தோற்கடித்து வெற்றியுடன் தாய்நாட்டிற்கு திரும்பி வந்தனர். இதனால் கங்கை கொண்ட சோழன் அல்லது கங்கையை வென்றவன் என்ற புனை பெயரை அவர் பெற்றார்.
எனவே அவர் ஓர் புதிய தலைநகரை நிறுவிய போது அதற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரிட்டார். பின்னர் கோவில் கட்டப்பட்ட போது அதுவும் அதே பெயரை பெற்றது. பி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பதில் ஆட்சி செய்த சோழர் வம்சத்தின் இறுதி வரை சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகரமாக இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இருந்தது. இங்கு கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கற்கோவில் இடைக்கால சோழர் காலத்திய அழகான சிற்பங்கள் நிறைந்த களஞ்சியம். இந்த நகரம் ஒட்டக்கூத்தரின் மூவர் உலா, ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்து பரணி ஆகிய இலக்கியங்களில் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. ராஜேந்திர சோழனின் கங்கை பயணம் அவனது ஆட்சியின் பதினோராவது ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏசாலம் செப்பு தகடுகள் மூலம் கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஆறில் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவில் கட்டப்பட்டதாக உறுதியான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறுகிறது. முதலாம் ராஜேந்திர சோழன் அவனது ஆட்சியின் இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்த கோவிலுக்கு கிராமங்களை தானமாக கொடுத்த விபரம் கிபி ஆயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆட்சி செய்த வீரராஜேந்திர சோழனின் குறிப்புகளிலிருந்தும் கிடைக்கப்பெறுகின்றது. இன்றளவும் வாழும் வரலாறாக உள்ள இக்கற்கோவில் முதலாம் ராஜேந்திர சோழனின் காலம் முதல் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் அழகிய தொகுப்பாக உள்ளது. ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வங்காளம் ஆகிய இடங்களிலிருந்து எடுத்து வந்த பல சிற்பங்கள் போர் நினைவு பரிசாக இக்கோவிலிலும் அருகிலுள்ள கிராமங்களிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. சந்தேஸ்வர அனுகிரகமூர்த்தி மற்றும் சரஸ்வதி ஆகியவை இக்கோவிலிலுள்ள அழகிய சிற்பங்களாகும். தற்போது இக்கோவில் இந்திய தொல்லியல் துறை மற்றும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. சமீபத்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவு சின்னங்களுள் ஒன்றாக இதனை அறிவித்துள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலின் சிறப்புகள். தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இங்குதான் உள்ளது. தஞ்சை பெரிய கோவில் லிங்கம் பன்னிரண்டு புள்ளி ஐந்து அடி உயரமும் ஐம்பத்தி ஐந்து அடி சுற்றளவும் கொண்டது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் லிங்கம் பதிமூணு புள்ளி அஞ்சு அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டது. ஆவுடையை சுற்றி பலகை கட்டி அதன் மீது ஏறி நின்று அபிஷேகம் செய்கின்றனர். ஒரே கல்லாலான மூலவர் இங்கு பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கின்றார். தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம், இங்குள்ள லிங்கம் பெண் அம்சமாகும். அங்கு உரல் வடிவம், இங்கு உடுக்கை வடிவம். லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் வெயில் காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் வெப்பத்தையும் தருகின்றது.
பெயருக்கேற்றாற் போல ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அம்மன் அருள்பாலிக்கின்றாள். நிமிர்ந்து பார்த்துதான் வணங்க வேண்டும். இங்கு சரஸ்வதி, லக்ஷ்மி இருவரும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி, ஞான லட்சுமி என அழைக்கப்படுகின்றனர். பங்குனி திருவிழாவின் கடைசி நாளில் துர்க்கைக்கு ஐநூறு குடம் பாலபிஷேகம் செய்யப்படுகின்றது. இங்குள்ள துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவள். இவள் ராஜேந்திர சோழனின் குலதெய்வம். ஒன்பது வயது சிறுமியின் வடிவம் தரித்த முகத்துடன் இருபது திருக்கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருளுகின்றாள். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். இவளை மங்கள சண்டி என்று அழைக்கின்றார்கள். ராஜேந்திர சோழன் கோவிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்தான் சிவனை வணங்குவார். இதன் அடையாளமாக இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர்தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். துர்க்கைக்கு கோவிலின் இடப்பக்கம் தனி சந்நிதி உள்ளது. இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்துள்ளது. இந்த நந்தியும் மிகவும் பெரியது. சூரியன் உதயமானதிலிருந்து மறையும் வரை நந்தியின் நெற்றியில் பட்டு பிரதிபலிக்கும் சூரிய ஒளி கீற்று இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ள லிங்கத்தின் மீது விழும் காட்சி வேறெங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். தனது சாதனைகளின் காரணமாக பரகேசரி என்றும் யுத்தமல்லன் என்றும் அழைக்கப்படுகின்றார். கடாரம் கொண்ட சோழன் என்ற பெயரும் இவர் பெற்றுள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அதிகமான பெயர்கள் உள்ளன. அதில் பண்டை காலத்து புலவர்கள் கங்காபுரி, கங்கை நகர், கங்காபுரம் என்ற பெயர்களில் இவ்வூரை அழைத்தனர். இக்கோவிலின் கர்ப்பகிரகத்திற்குள் சென்று பார்த்தால் அதன் உட்புற சுவர்கள் எல்லாவற்றிலும் இருந்து தண்ணீர் வியர்வை போல முத்து முத்தாய் வடிவதை காணலாம். கர்ப்பகிரகம் பத்து டன் ஏசி போட்டது போன்று குளுமையாக இருக்கும். கடும் கோடையில் கூட அந்த குளிர்ச்சி மாறாது. இன்று வரை குளிர்ச்சியாகவே இருக்கின்றது. சந்திரகாந்த கல் என்று குறிப்பிடப்படும் ஒரு வகை கற்களால் கட்டியதால் தான் இந்த குளிர்ச்சி நிலை என்று கூறப்படுகின்றது. தொழில்நுட்பத்தில் பழந்தமிழர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல என்பதையும் இது பறைசாற்றுகின்றது. விக்ரம சோழன் உலா, இரண்டாம் குலோத்துங்கன் உலா முதலியனவும் இங்குதான் பாடப்பட்டன. சேக்கிழார் பெரிய புராணம் பாடுவதற்கு தூண்டுகோலாக இருந்த பகுதியும் இதுதான். மாசி சிவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, பங்குனி திருவிழா, மார்கழி திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. ராஜேந்திர சோழன் வெறும் வீரர் மட்டுமல்ல, கலை மற்றும் ஆன்மீகத்திலும் சிறந்து விளங்கினார். அவரது ஆட்சி காலம் சோழ பேரரசின் பொற்காலமாக போற்றப்படுகின்றது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழர்களின் வீரத்தையும் உலக அரங்கில் அவர்களின் அடையாளத்தையும் பறைசாற்றும் கம்பீரமான மன்னனாக ராஜேந்திர சோழன் நிலைத்து நிற்கிறார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்திய வரைபடத்தையே மாற்றி வரைந்த மாமன்னன் ராஜேந்திர சோழனை போற்றும் விதமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரம்மாண்டமான ஆயிரம் ஆண்டு விழா நடைபெறவுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனின் நினைவாக புதிய நாணயம் ஒன்றை வெளியிட உள்ளார். இசைஞானி இளையராஜாவின் இருபது நிமிட இசைக்குறிப்பு விழாவிற்கு மேலும் சிறப்பு சேர்க்க உள்ளது. யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தின் பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று நாமும் நலம் பெறுவோம்.